வணக்கம் தோழிகளே, இன்னைக்கு நம்ம சேனல்ல சீரக தண்ணியை குடிச்சா கிடைக்கிற நன்மைகள் பத்தி தான் பார்க்க போறோம். எல்லார் வீட்டு கிச்சன்லையும் இருக்கக்கூடிய மருத்துவத்தன்மை வாய்ந்த ஒரு சமையல் பொருள் அப்படின்னா அது சீரகம் தான். ஏராளமான நன்மையை இது கொடுக்குது. பல ஆண்டுகளா ஆயுர்வேத மருத்துவத்துல மருந்தா பயன்படுத்திட்டு வராங்க. இதை நம்ம ரெகுலரா குடிச்சிட்டு வரும்போது உடம்புல ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதுல அதிகமாக பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்து காணப்படுது. இது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறதுக்கு உதவுது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கிறதுனால உடம்புல நோய் எதுவும் ஏற்படாம பாதுகாக்குது. இது தவிர சீரகத்துல magnesium, calcium, vitamin A, B, C போன்ற சத்துக்கள் காணப்படுது. சீரகத்துல தைமோகுவினோன் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த கண்டென்ட் இருக்கு. இது கல்லீரலை அழற்சியிலிருந்து பாதுகாக்குது. இதனால ஒட்டுமொத்த கல்லீரலுக்கும் ஆரோக்கியத்தை தருது. அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வா அமையுது. செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துற கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கும் என்சைம்கள் போன்ற சேர்மங்களை சுரக்கிறதுக்கு இது உதவுது. இப்போ இதை எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். 1 டம்ளர் வர்ற வரைக்கும் நம்ம அதை கொதிக்க விட்டுறலாம். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இதில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற கண்டென்ட் இருக்கிறதுனால சருமத்தின் புத்துணர்ச்சிக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. முகத்தில் ஒரு பளபளப்பு மற்றும் ஆரோக்கியத்தை இது கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இதில் இருக்கிறதுனால உச்சந்தலையின் ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்துது. இதில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி முடி உதிர்வையும் கட்டுப்படுத்துது. இந்த தண்ணியை நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது இதய தசைகளை வலுப்படுத்துது. கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து கொழுப்பு சத்துக்கள் சேர்வதையும் இது தடுக்குது. இதனால இதய அடைப்பு, மாரடைப்பு, இரத்த உறைவு ஏற்படாமல் நம்ம உடம்பை பாதுகாக்குது. இந்த தண்ணியை குடிக்கிறது மூலமா இன்சுலின் உற்பத்தியை உடல்ல தூண்டுது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்க உதவுது. உடம்புல இரத்த சோகை இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த தண்ணியை நீங்க எடுத்துக்கோங்க. ஹீமோகுளோபின் குறைபாட்டால ஏற்படுற சோர்வு, பலவீனம், தலை சுற்றல் இது எல்லாமே வராம தடுக்குது. இந்த மாதிரி பல நன்மைகள் கொடுக்குற இந்த சீரக தண்ணீரை நம்ம காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம், அல்லது சாப்பிட்றதுக்கு 1/2 an hour முன்னாடி நீங்க இதை எடுத்துக்கலாம். இதை எல்லாருமே குடிக்கலாம், எந்த பக்க விளைவுமே கிடையாது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.